சத்தமிகும் ஏழு கடலை தேனை யுற்றமது தோடுகணையை போர்க்கொள் சத்திதனை மாமின்வடு வைகாவிதனை மீறு. தன்னிச்சைய ஆர்ப்பாட்டமா ஆளுமையாய் செயல்படும் ஆதிக்கப்பட்டவரும் புயல் போல் காரியத்தை சாத்து நெருப்புடா என்று மற்றவரை கதிகலங்க வைக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் புரட்சி புயலால் திட்டம் தீட்டி மற்றவரையும் இதயங்களில் குடியிருக்கும் ராஜாக்களாய் விளங்கும் என்றும் ரோஜாக்களாய் வழங்கும் மேசராஜியில் உதித்த ராஜாக்களே உங்களுக்கு கோடான கொடி வழங்கும். கடந்த 18 மாத காலங்களில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமலையில் ராகு பகவான் இருந்து 12ஆம் மனையில் ராகு பகவான் இருந்து உங்கள் ராசிக்கே 12ஆம் மனையில் இருந்து விரயம் என்று சொல்லக்கூடிய பல வழிகளில் விரயத்தையும் பல வழிகளில் ஏமாற்றத்தை கொடுத்து வந்த ராகு இந்த வருட காலங்களில் இன்னும் 6 நாட்களில் ஆர்ப்பாட்டமான ஆதாங்கமான ஆச்சரியமான செயல் போல் புயல் போல் செயல்படும் காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு கும்பத்தில் வருவது மேஷத்துக்கு கொண்டாட்டம். திண்டாட்டம் விலகி இன்னும் 6 நாட்களில் ஆர்ப்பாட்டமான அசாத்தியமான சாதனைகள் செய்ய போகிறாங்க இந்த மேசராசியில் பிறந்தவர்கள். பொதுவாகவே மேஷத்தில் பிறந்தவர்கள் நேசத்துக்கரத்தை நீட்டுபவர்கள், மேஷத்தில் தரணியில் பிறந்தவர்கள், பரணியில் பிறந்தவர்கள் தரணியாளும் ராஜயோகம் பெற்றவர்கள், கார்த்திகை நட்சத்திர அரசாங்க கஜானை அசைக்கக்கூடியவர்கள், கேது பகவானின் நட்சத்திரத்தில் பிறந்தவரும் மிக பெரும் ராஜயோகத்தை செய்யக்கூடியவர்கள். பொதுவாகவே இந்த மேசராசி காலச புருஷனுக்கு முதல் ராசி என்று ஆதரிக்கப்படுகிறது. முருகப்பெருமானின் அருளாசி பெற்றது நெருப்பு ராசி என்று அழைக்கப்படும் சிம்ம ராசி உச்சம் பெறும் மிக பெரும் ராஜயோகமான ராசி இந்த மேசராசி. இந்த மேசராசிக்கு இனிவரும் 6 நாட்கள் இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் வருவது குதூகல கொண்டாட்டம். ஏனெனில் அவர் அன்று வருவது சித்திரை 13ஆம் தேதி 26/4/2025 இந்த மேசராசிக்கு லாபத்தில் வரும்பொழுது சதுர்த்தசியில் திதி ராகு பகவான் வருகின்றார். சதுர்த்தசி மேசராசிக்கு 2 கூடிய சுக்கிர பகவானி வீடு. பொதுவாக சதுர்த்தசி அதிநாயகன் யோகநாயகன் அதிர்ஷ்ட தேவதை சுக்கிர பகவான் என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானே மேசராசிக்கு 2க்குரியவராகவும் 7க்குரிய கேந்திரஸ்தானத்துக்குரியவராகவும் இரண்டு கரத்தை பெய்கிறார். அதாவது மனைவழி கூட்டாளி வழி ஆதாயத்தையும் தன் வழி வருமானத்தை மிக பெருக்கமாய் சுருக்கமாய் இருந்த நீங்கள் இனிமேல் மிக பெருக்கமாக மேசராசினர் 18 மாத காலங்களில் பவ்யமாய் வரப்போறீங்க. அசாதாரணமான வளர்ச்சி பெற்று ஊரே வியந்து பார்க்க உன்னதமான மாலை மரியாதை யோகத்தையும் ராஜ யோகத்தையும் இந்த மேசராசினர் இன்னும் 18 மாத காலங்களில் மிக பெரும் சாதாரண இருந்த நிலையில் இருந்த நீங்கள் சர்வ சாதாரணமாக வளர்ச்சி பெற்று அசாதாரணமான அசுரவேக வளர்ச்சி பெற்று இந்த மேசராசிக்காரர்கள் மிகப்பெரிய உத்தமனாய் ஏன் உலகம் போற்றும் நல்லவனாய் வலம் வர போறீங்க. காலபுருஷனுக்கு 11 கும்பத்தில் உள்ள ராகு சனியை போல் செயல்பட்டு 12ஆம் வீட்டில் உள்ள சனியினால் எதிர்பார நீர்வழி ஆதாயங்களும் வெளிநாட்டு வரவு பண வரவு யோகமும் மிகப்பெரிய லாட்ரி புதவி யோகமும் இந்த ராசினுக்கு கிடைத்து இந்த 18 மாத காலங்கள் இவர் வாழ்க்கை திக்குமுக்காட வைக்கும் ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. ராஜா சின்ன ரோசா என்று சொல்லும் அளவுக்கு ராஜாதி ராஜாவாக மன்னராக வலம் வர போகிறாங்க. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் சூப்பர் ஸ்டார் என்று கேட்டாவே மேசத்தில் உதித்தவங்க நிம்மதி பெருமூச்சு விட போகிறாங்க. 12இல் உள்ள ராகுவால் அவமெத்திக்கு பேர் புகழ் போனாலும் இனிமேல் வரும் லாபராகு 18 மாத காலங்களில் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காலும் மிக பெரும் கனிவான இனிப்பான ராஜயோகமான பதவிகளும் சிலருக்கு அரசியலில் சாதாரண தொண்டரில் இருக்கும்வருக்கு பெரும் பதவி கிடைத்து ராஜாங்க பதவி கிடைக்கப் போகின்றது. திடீரென அந்த மேசராசி பிறந்தவருக்கு மிகப்பெரிய இமாலய சாதனை பெற்றிடும் அளவுக்கு பெரும் பணக்காரையோடு ஊரே வியந்து பார்க்கும் உத்தமமான மிகப்பெரிய சொந்தமாக அடுக்குமாடி வாங்கும் வீடு யோகமும் சிரச்சத்து அமைக்கு யோகமும் ஏன் சிலர் வெளிநாட்டில் கூட செட்டில் ஆகும் அளவுக்கு பெரும் பணம் கிடைத்து USA, UK, Australia போன்ற தேசத்திலெல்லாம் செட்டில் ஆக போகிறாங்க இந்த மேசராசியில் பிறந்த பவ்யவான்கள், யோகவான்கள். நெருப்பு ராசிகளில் சிம்மத்திற்கு அடுத்தபடிய இரண்டாவது ராஜயோகத்தை பெறுவது இந்த மேசராசி. இவங்கதான் சனி பகவான் நிச்ச பலமும், செவ்வாய் பகவான் ஆட்சி பலமும், சூரிய பகவான் உச்ச பலம் பெறும் காலபுருஷனுக்கு முதல் ராசி, மிகவும் முக்கியமான ராசி, தரமான ராசி. அப்படிப்பட்ட இந்த மேசராசி பிறந்தவங்க மிக பெரும் யோகவானாக ஏன் உலகத்தை ஆளும் வல்லமை பெற்றவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. இது இவர்கள் செய்த மாபெரும் பராக்கிரமசாலியான பூர்வ புண்ணிய பலம் யோகம் என்றே கூறலாம். பிரியமான சகோதர சருளே, இனிமேல் இந்த ராகு பகவான் கரும்பாம்பு ராகு லாபத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு லாபத்தை பல வழிகள் தொழிலில் போட்டி போடும் மற்றவர்களுக்கு முன்பாக நீங்கள் எடை போடப்பட முடியாத அளவுக்கு பெருமணத்தை சம்பாதித்து நீங்கள் லட்ச ரூபாய் சம்பாதிக்க நபராக இருந்தால் இந்த காலகட்டங்களில் பல லட்சங்களை வெகு இலவாக சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோசனைகளும் நல்ல உறுதிகளும் நல்ல முயற்சிகளும் படும். செய்கின்ற தொழிலெல்லாம் உங்களுக்கு லாபமாய் மாறும். பொன்னாபரண தொழிலும் படலாம், மண்ணாபரண தொழிலும் படலாம், ஏன் இறையிலை தொழிலும் படலாம். ஏன் உலகத்தில் உள்ள எந்த பொருளை நீங்கள் வார்த்தைக்கு விட்டால் லாபம் லாபம் லாபம். ராகுவுக்கு 11ஆம் மிக பெரும் ராஜயோகம். இந்த காலகட்டத்தில் தான் இவர்கள் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை இந்த மேசராசினை பெற்றுக்கொள்வதே உண்மை. கணவன் மனைவிக்குள் சந்தோஷமான நிகழ்வுகளும் சந்தோஷமான இனிப்பான நல்ல நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும். பிரியமான சகோதரர், இவர்கள் மேலும் இன்னும் யோகம் விருத்தடைய திருப்பாம்புரம், மயிலாடுதுறை அருகிலுள்ள திருப்பாம்புரம் ராகு பகவான் ஸ்தலம் ஒரு ஞாயிறு ஆலயம் சென்று அங்குள்ள ராகு பகவான் நன்கு வழிபட்டு இந்த துதியை 16 முறை பாட்டாய் பாடி அங்குள்ள ராகு பகவானுக்கு பட்டாடை சேர்த்து வழிபட்டு வாருங்க. அங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு வர யோகம் விருத்தியாகும். வாறு சேரடமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீத மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாழ்க்கை பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாய் என்று நீங்கள் மனதார் துரிந்து ராகு பகவானை வழிபட்டு வரும்பொழுது ராகு பகவான் மிகவும் சந்தோஷம் அடைவார். மேலும் அருகிலுள்ள துர்காதேவி ஆலயம், மேற்கு பார்த்த துர்க்கையாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த துர்காதேவி காளியம்பாளாக இருந்தாலும் சரி, அங்கு அவர்களுக்கு 13 நெய் விளக்கு தீபமிட்டு அவர்களை வழிபட்டு ஓம் காத்தியாயனாய வித்மகே கந்தியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பெற சோதையாத்து என்று துர்காதேவி வழிபட்டு வரும் உங்கள் வாழ்க்கை இன்னல்கள் தீர்ந்து அல்லல்கள் தீர்ந்து அல்லும் பகலும் நீங்கள் பாராட்டக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் பெற்று அனைவரும் பாராட்டும் மிகப்பெரிய குபேரனாய் வலம் வரப்போது மேசராசினர். உண்மை உண்மை உண்மை.